யஷ்வந்த், மோனிஷ், செந்தமிழ் செல்வன். யஷ்வந்த் யஷ்வந்த் இருக்கு. சிறுவர்களுக்கான கபடி போட்டியில் இரண்டாவது பரிசு ஏ டீம் இரண்டாவது பரிசு மிதுன் மிதுன், ஜெகன், கார்கி மித்ரன், ரவிச்சந்திரன், மித்ரன், விஸ்வா, மகிழ் மித்ரன். மிதுன், ஜெகன், கார்கி மித்ரன், ரவிச்சந்திரன், மித்ரன், விஸ்வா, மகிழ் மித்ரன். கார்கி மித்ரன். இந்த ஃபோக்கஸ் யாராவது ஃபிட் பண்ணி விடுங்கப்பா. அடுத்து வந்து சிறுவர் கபடி ஆறாம் வகுப்பு முதல் பத்தாம் வகுப்பு. ஏ டீம் வின் வின் வந்து ஏ டீம் சசிகர், சரண் கோபி, சபரிவேல், அவினாஷ், விஸ்வா, விஷால். ஆறு பேர். சசிகர், சரண் கோபி, சபரிவேல், அவினாஷ், விஸ்வா, விஷால். இன்னும் ஒரு ஆள். சசிகர், சபர் சரண் கோபி, சபரிவேல், அவினாஷ், விஸ்வா, விஷால். வாங்கியாச்சு எல்லாரும்? ஆறு பேர். அடுத்ததாக இரண்டாம் பரிசு சிறுவர் கபடி போட்டி ஸ்ரீனிவாசராஜ், கவியரசு, அருள், ஹரிதாஸ், சஞ்சய், நவநீதன்.
ஸ்ரீனிவாசராவ், ஸ்ரீனிவாசராஜ், கவியரசு, அருள்,
எத்தனை நீங்க கவுண்டிங் பண்ணி கொடுங்க.
ஹரிதாஸ், சஞ்சய், நவநீதன். அடுத்த சிறுமி கபடி போட்டி. A team win. Kanishka, Yazhini, Dakshana, Thenmozhi, Gopika, Gayathri, Kavinila. Kanishka, Yazhini, Dakshanya, Thenmozhi, Gopika, Gayathri, Kavinila. அடுத்த இரண்டாவது பரிசு சுடர்மொழி, அஜய் சுரேகா, இளையநிலா, தக்ஷன்யா, இனியா, கோகுல் பிரியா, அச்சிதா. சுடர்மொழி, அஜய் சுரேகா, இளையநிலா, தக்ஷன்யா, இனியா, கோகுல் பிரியா, அச்சிதா. சிறுமி கபடி போட்டி ஒன்றாம் வகுப்பு முதல் ஐந்தாம் வகுப்பு வரை வெற்றி பெற்ற அணியினர் வந்து தேனிசை,
சதீஷ்
புவனஸ்ரீ, கீர்த்தி, வேதரட்சிகா, சோலைமொழி, பரிபூர்ணா, ஆண்டாள்.
வா சத்தி. தள்ளுங்கடா.
ம் வெற்றி பெற்ற அணியினர்.
அது கூட பரிசு கொடுங்க. கொடுடா பிள்ளைங்களுக்கு வாழ்த்து பண்ண.
தேனிசை, புவனஸ்ரீ, கீர்த்தி, வேதரட்சிகா, சோலைமொழி, பரிபூர்ணா, ஆண்டாள்.
ஏய் மகன் கையில பரிசு வாங்குறடா. வாழ்த்துக்கள் புடுறா. இது யாருது? எத்தனை பேர் வந்தாங்க?
ஆண்டாள்.
ஆண்டாள் பரிசு யார் வாங்குறத? இல்ல வாங்கிக்கவா.
இரண்டாவது பரிசு சிறுமி கபடி போட்டி. பூவிலி, விஷாலினி, நிரஞ்சனா, சிவப்பிரியா, ஜெசிகா, எஸ் காவியா, கவிதாஞ்சலி.
எத்தனை கவுண்டிங் இப்போ?
ஏழு. பூவிலி, விஷாலினி, நிரஞ்சனா, சிவப்பிரியா, ஜெசிகா, காவியா, எஸ் காவியா, கவிதாஞ்சலி.
யாருக்கு? டிக் பண்ணிங்க மாப்பிள்ள, டிக் பண்ணி டக்கு டக்குன்னு
நடுத்தரம் kabaddi winning team B team Dinesh, Dinesh, Marisan, Prabhakaran, Viswa. நடுத்தர கபடி விஸ்வா, யுவகணபதி, திருப்பதி, தமிழ், ரிஷிகேஷ். ரிஷிகேஷ்.
கவுண்டிங் எத்தனை ஆச்சு? முடிஞ்சா?
ரிஷிகேஷ். இன்னொரு டைம் படிக்கிற வெற்றி பெற்ற அணியினர் தினேஷ், மாரிசன், பிரபாகரன், விஸ்வா, யுவகணபதி, திருப்பதி, தமிழ், ரிஷிகேஷ்.
யாருன்னா எப்படி படுதா?
இரண்டாம் பரிசு S Perarasu, Harish, Selvarasu, Janarthanan, R Kaviyarasu, Manjunathan, Vishnu, Karthik.
உதவாத பேர்.
அப்படியே லைனா முடிச்சிடணும் மாப்பிள்ள.
அடுத்து பெரியவர்கள் கபடி வெற்றி பெற்ற அணியினர் ஹரிபிரகாஷ், விக்னேஷ், சதீஷ், சிவபிரகாசம், வெங்கடேசன், கவியரசு,
வாங்கப்பா, யாருமே வரல.
மாரிசன்.
வாப்பா. பயிறு. தீயணைப்புத்துறை.
ஹரிபிரகாஷ், விக்னேஷ், சதீஷ், சிவபிரகாசம், வெங்கடேசன், கவியரசு, மாரிசன்.
Sweet master Mari.